ஆறாம் தேதி நான் நீதிமன்றத்தில் இருந்தேன். என் கண் முன்னாடி நடந்தது அந்த நிகழ்ச்சி. அப்பொழுது திடீரென்று அங்கே ஒரு ஷூ அவர் உட்கார்ந்திருக்க சேர்ல பட்டு கீழே விழுந்தது. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு அட்வொகேட் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஷூ வந்து நான் வந்து ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன் மேலே அடிக்கல, ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் மேலே தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில கோஷங்கள் எழுப்புகிறார். அந்த வழக்கறிஞர் மீது ஒரு எஃப்ஐஆர் கூட போடலை. நீங்க வந்து எஃப்ஐஆர் ஒருத்தர் கொடுத்தாதான் போடணும்னு கிடையாது. சியூமோட்டோ எஃப்ஐஆர் ஒரு போலீஸே வந்து சியூமோட்டோவை எடுக்கலாம். எந்த எஃப்ஐஆரும் போடாம அவரை வந்து அப்படியே அனுப்பிச்சிடுறாங்க. ஒன்றிய அரசு இது சம்பந்தமாக ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி அவரை தூண்டியது யார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் வந்து அவரை அனுப்பியது யார், இதெல்லாம் வந்து விசாரிச்சிருக்கலாம். அது காலையில நடக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கண்டனம் தெரிவிக்கிறார். ட்விட்டரில் வருகிறது. பாரத பிரதமர் அவர்கள் காங்கிரசிலிருந்து குறை கண்ட பின்னர் இரவு நேரத்தில் தான் அதை ட்விட்டரில் பதிவிடுகிறார். இது என்ன காட்டுகிறது? உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிறார்களா? இதை பற்றி ஏன் மற்றவர்கள் பேச மா மாற்றாங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளே, வழக்கறிஞர் பெருமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒவ்வொருத்தரும் பேர் சொல்லி மற்றவர்களுடைய நேரத்தை நான் சாப்பிட விரும்பவில்லை. இன்னைக்கு வந்து நம்முடைய தலைமை நீதியரசர் திரு கவாய் அவர்களை எப்படி அவர் தாக்கப்பட்டார், இந்த தாக்குதல் ஒரு தனி மனிதனுக்காக வந்த தாக்குதலா, இல்லை நீதித்துறைக்கே ஏற்பட்ட தாக்குதலா என்பதை பேசுவதற்காக தான் நாம் இங்கே எல்லோரும் கூடியிருக்கிறோம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த விடுதலை க க சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பேச அழைத்த என்னுடைய நண்பர் எழுச்சிமிகு தமிழர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறாம் தேதி இந்த மாதம் நான் நீதிமன்றத்தில் இருந்தேன். அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது என் கண் முன்னாடி நடந்தது அந்த நிகழ்ச்சி. நான் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதியரசர் அவருடைய நீதிமன்றத்தில் நான் இருக்கிறேன். ஒரு வழக்கிற்காக சென்றிருக்கிறேன். அப்பொழுது திடீரென்று அங்கே ஒரு ஷூ அவர் உட்கார்ந்திருக்க சேரில் பட்டு கீழே விழுந்தது. திடீர்னு எல்லாரும் சத்தம் போட்டாங்க. திரும்பி பார்த்தா ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு அட்வொகேட் அவர் வந்து கத்துறாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஷூ வந்து நான் வந்து ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன் மேலே அடிக்கலை, ஜஸ்டிஸ் பிஆர் கவாய் மேலே தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில கோஷங்கள் எழுப்புகிறார். நம்முடைய நண்பர்கள்லாம் அதை பற்றி நிறையவே சொல்லிட்டு போனாங்க. அந்த கோஷம் எழுப்பின உடனே அவரை நீதிமன்றத்திலிருந்து வெளியே அழைத்து வருகிறார்கள். நீதியரசர் கவாய் அவர்கள் சற்றும் அதை பற்றி ஒரு இது பண்ணவே இல்லை. அவர் அதுக்கு எந்த வித ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காம முதல் வழக்கை வந்து கூப்பிடுகிறார்கள். நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்க அப்படின்னு வழக்கறிஞரை பார்த்து சொல்கிறார். எல்லோரும் சொல்கிறார்கள் இது ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரும் இல்லை, தான் கடந்து செல்கிறார். இப்போ எனக்கு முன்னாடி பேசியவர் சொன்னார், இது போன்றவர்கள் இந்த அவமானத்தை கடந்து செல்வார்கள். அது அன்னைக்கு அவர் வந்து அதை சற்றும் அதை பற்றி ஒரு பெரிய இதுவே பண்ணலை, நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த வழக்கறிஞர் வெளியில் அழைத்து செல்லப்படுகிறார். அங்கேயும் அவருடைய குரலை உயர்த்தி அவர் எதற்காக வந்து இந்த காலணியை வீசியதை, எந்த விஷயத்திற்காக அப்படின்றத வந்து வெளியில் சொல்கிறார். இதில் என்ன ஒரு வருத்தம் என்றால், அந்த வழக்கறிஞர் மீது ஒரு எஃப்ஐஆர் கூட போடலை. நீங்கள் வந்து எஃப்ஐஆர் ஒருத்தர் கொடுத்தாதான் போடணும்னு கிடையாது. சுயோமோட்டோ எஃப்ஐஆர், ஒரு நடந்து போகிறோம், ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, நம் கண் முன்னே வந்து ஒரு ஒரு கொலை நடக்கிறது, இல்லை திருடு நடக்கிறது, அது வந்து அங்கே இருக்க பாசர்ஸ் கூட கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம். அதே போல் அங்கே போலீஸே வந்து சியோமோட்டோவை எடுக்கலாம். உச்சநீதிமன்றத்தில் எழுநூறுக்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப்பில் எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. அவங்க உள்ளே இருக்காங்க. அவங்க ஒருத்தர்கிட்டையாவது கம்ப்ளைண்ட் வாங்கி இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் எந்த எஃப்ஐஆரும் போடாமல் அவரை வந்து அப்படியே அனுப்பிச்சிடுறாங்க. இது சம்மந்தமாக பார் அசோசியேஷன்ஸ், பார் கவுன்சில் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க, அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகள் எதுவும் இன்று வரை எடுக்கப்படவில்லை. ஒன்றிய அரசு இது சம்பந்தமாக ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி அவரை தூண்டியது யார், அவருடைய பின்புலம் என்ன, அந்த வழக்கறிஞர் அவருடைய பேர் வந்து ராகேஷ் கிஷோர், அவர் வந்து அவரை அனுப்பியது யார், இதெல்லாம் வந்து விசாரிச்சிருக்கலாம்.
அவர் வந்து சில கோஷங்கள் எழுப்பினார். அதை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை. அதன் காரணமாக தான் இந்த காலணியை வீசினேன் என்று வெளியில் சென்று உள்ளேயும் சொன்னார், வெளியிலும் சென்று சொல்லியுள்ளார். அப்போ அவர் தூண்டியது யார்? ஒரு வழக்கு விசாரிக்கப்படுகிறது, அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. தீர்ப்பு சரி என்று இல்லை என்றால் அதற்கு உள்ள விதிமுறைகள் நீங்கள் வந்து ரிவ்யூ போடலாம், கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம், இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு ஐடியாலஜிக்கலாக கருத்தியல் எதிராக சில விஷயங்களுக்காக இது செய்யப்பட்டது என்றால் இதன் பின்புலம் யார் இருக்கிறார்கள்? இதெல்லாம் விசாரிக்க வேண்டாமா? இது வந்து கவாய்க்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதல் அல்ல. நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இது நீதித்துறைக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதல். இன்னைக்கு வந்து நீதித்துறையை அச்சுறுத்துறாங்க. நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னா, கடந்த ஒரு மாதமாக நான் வந்து உச்சநீதிமன்றத்தில் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் என்ற ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது கொண்டிருந்தது. இப்போ அது ஆர்டர்ஸ் ரிசர்வ் ஆயிடுது. அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், அதாவது குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் அவங்க ஒரு ஆலோசனை கேட்டு பதினாலு கொஸ்டின்ஸ்க்காக அனுப்பிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் அவங்க கேட்குறது என்னன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு கவர்னர், ஒரு செயல்படாத கவர்னர், தமிழகத்தில் இருக்கிற ஆர் என் ரவி போன்ற செயல்படாத கவர்னர்கள் இருக்கிற இந்த இந்திய இந்தியாவில் அவர்கள் செயல்பட வைக்கும்படியாக நாங்கள் பெற்ற தீர்ப்பு, எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் முயற்சியால் நாங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று நாங்கள் ஆர் என் ரவிக்கு எதிராக ஒரு தீர்ப்பை பெற்றோம். அந்த தீர்ப்பு என்னவென்றால், அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்தியா முழுக்க அது ஒரு நல்ல தீர்ப்பானது. அதாவது ஒரு கவர்னர் அவருக்கு ஒரு சட்டசபை மசோதா ஏற்றி அனுப்பினால் ஒரு காலக்கெடுக்குள் அவர் முடித்து விட வேண்டும். முப்பது நாட்களோ அவர் வந்து அந்த பில்ஸை வந்து அவர் டீல் பண்ணுறது டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அவர் ஃபார்வர்ட் பண்ணனா மூணு மாதம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவர் மூன்று மாதத்துக்குள் அந்த பில்ஸை வந்து டீல் பண்ணணும், முடிக்கணும். இந்த டைம் லிமிட்லாம் வந்து நீதிமன்றம் வந்து எங்களுடைய வழக்கில், எங்களுடைய நாங்கள் தொடுத்த வழக்கில், தமிழக அரசு தொடுத்த வழக்கில் தீர்ப்பளித்துள்ளது.
அது மட்டும் இல்லாமல் முதன் முதலில் இந்தியாவில் கவர்னர் ஒப்புதல் இல்லாமல் ஒரு மசோதா சட்டமாகியது என்றால், நாங்கள் தொடர்ந்த அந்த வழக்கில் பத்து மசோதாக்கள், இது ஹிஸ்டரி இன் இந்தியாங்க, பத்து மசோதாக்கள் உச்ச நீதிமன்றத்தால் deemed to have granted assent என்ற டாக்டரின் பிரகாரம் பத்து மசோதா இன்று சட்டமாகி வந்தது. இதை அவர்களால் ஜீர்ணிக்க முடியவில்லை. ஆதலால் பிரசிடென்ஷியல் அசன்ட், பிரசிடென்ட்னா ஜனாதிபதி முர்மு அவர்கள் உட்கார்ந்து கொண்டு எழுத மாட்டார். பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னார்களால் ஒன்றிய அரசு தான். இது வந்து மாஸ்க், அவர்கள் போட்ட மாஸ்க், பிரசிடென்ட் என்ற மாஸ்க் மூலியமாக கேள்வியை எழுப்பி அனுப்புகிறார்கள். அந்த அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் பதினாலு கேள்விகள் கேட்டு அனுப்பப்படுகிறது. ஒன்றிய அரசோடு எடுத்து வைக்கும் வாதம் என்னவென்றால், உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. நண்பர்களே, நான் சொன்னேன், நீதிமன்ற தாக்குதலுக்கும் இதற்கும் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டும். இதுக்கு ஏன் நான் வந்து இதை லிங்க் பண்ணுறேன்னா பாருங்கள், உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு எந்தவித அதிகாரம் இல்லை. உச்ச நீ நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு அவருடைய வாதம் என்னவென்றால், ஒரு கவர்னர் மசோதாக்கள் சட்டசபை ஏற்றி அனுப்பி வைத்தால் அந்த கவர்னரை நீங்கள் கேட்கவே முடியாது. அவர் பாட்டுக்கு அவர் வந்த அஞ்சு வருஷமும் உட்கார்ந்து கொண்டு இங்கே உள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஒன்றும் செய்யாமல் அவர் சென்று விட முடியும் அப்படின்ற வாதம் உச்ச நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்கள், அப்படின்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லையானா அவங்களுடைய பதில் என்னென்னா, ஆம், உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்போ எப்படி தான் இது சொல்யூஷன்னா, முதலமைச்சர் போய் கவர்னரை பார்த்து எப்படியாவது நீங்கள் பில்லை பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அதுதான் வழி அப்படின்னு சொல்லி உச்ச உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு அவருடைய வாதம் எடுத்து வைக்கப்படுகிறது. அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை ஒரு பொருட்டாக கருதவில்லை. அதுதான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு வந்து இந்த இம் இம்பார்ட்டன்ட் டாபிக் நம்ம எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை முக்கியமாக வந்து பேச அழைத்ததுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்சநீதிமன்றமும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதே வந்து உச்சநீதிமன்றம் தான். இந்த உச்சநீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இன்டர்பிரேட் பண்ணுவதற்கு கடைசி அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு தான் ஒரு இருக்கிறது. இந்த வழக்குகள் நீங்கள் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தீர்ப்புகள் எல்லாமே உச்ச நீதிமன்றத்தால் தான் இந்த லாவே டெவலப் ஆகி வந்திருக்கும். ஆர்டிக்கிள் இருபத்தி ஒன்று ரைட் டு லைஃப், அந்த ஆர்டிக்கிள் இருபத்தொன்று எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கிறது. அதே போல் ஆர்டிக்கிள் பதினாலு, அதே போல் ஆர்டிக்கிள் நைன்டீன். ஸோ இப்படியா இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லாம் வந்து அடிப்படை உரிமைகள், இதை அத்தனையும் வந்து இன்டர்பிரேட் பண்ணி இன்னைக்கு சட்டத்தை டெவலப் பண்ணி ஒரு ஒரு வழியாக கொண்டு வந்திருக்கிறது என்றால் இந்த உச்ச நீதிமன்றத்துடைய இன்டர்பிரிட்டேஷன் தான். ஸோ அந்த உச்ச நீதிமன்றத்துக்கே இவர்கள் சொல்கிறார்கள் உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்பொழுது எந்த அளவில் உச்ச நீதிமன்றத்தை இவர்கள் பார்க்கிறார்கள்? இல்லை, அல்லது நான் இருக்கும் வரை உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படிதான் அவங்க சொல்றாங்க. அப்போ நீதிமன்றத்தில் கேட்கும் பொழுது அப்போ என்னதான் பண்ணோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு உத்தரவும் கவர்னருக்கு எதிராகவோ இல்லை குடியரசுத் தலைவருக்கு எதிராகவோ நீங்கள் ஒரு உத்தரவும் போட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒன்பது நீதிபதிகள் அடங்கிய புட்டுசாமி, கே எஸ் புட்டுசாமி என்ற ஒரு தீர்ப்பு, right to reputation is a fundamental right. என்னுடைய ரெப்புடேஷன் வந்து பாதுகாப்பதற்காக அது ஒரு அடிப்படை உரிமை என்பதற்காக நான் நீதிமன்றத்தை நாட முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால் இந்த சட்டம் வளர்ந்து, அதுவும் அரசியலமைப்பு சட்டத்தும் வந்து என்னெல்லாம் கூறுகள் இருக்கிறது, அதோட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது அவ்வளோ டெவலப் பண்ணி வந்திருக்க நேரத்தில் இப்படி ஒரு வாதத்தை அவர்கள் வைக்கிறார்கள். ஆகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உச்ச நீதிமன்றத்தை ஒரு பொருட்டா அவர்கள் கருதவில்லை. மாறாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நாங்கள் ஒரு சட்டம் போட்டால் அந்த சட்டத்தில் நீங்கள் தலையிட முடியாது. உச்சநீதிமன்றம் எங்களுடைய வழக்கில் ஆர்டிக்கிள் நூற்றி நாற்பத்தி இரண்டு to do complete justice between the parties, இது வந்து பவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆர்டிக்கிள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரகாரம் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும். அதன்படி தான் deemed to have granted assent இந்த சட்டம், நான் சொன்ன அந்த பத்து சட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தது. அதை என்ன சொன்னார்கள்? முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் என்ன சொன்னார்? மிசைல் என்று சொன்னார். ஒரு மிசைல் என்று சொல்ற அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் வந்து ஒரு பொருட்டாவே கருதவில்லை. அது ஒரு ஜட்ஜ்மெண்ட்ன்றது கூட அவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்றாங்க. ஸோ இந்த தாக்குதல் அவர்கள் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காங்கிரஸ் பேரியக்கம் இதுவரைக்கும், அதாவது அது காலையில் நடக்கிறது. எங்கள் தலைவர் உடனடியாக, தளபதியார் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கண்டனம் தெரிவிக்கிறார். ட்விட்டரில் வருகிறது. நாங்களும் அதை கண்டித்து நானும் ஒரு ட்விட்டரில் போட்டேன். ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் காங்கிரஸிலிருந்து குறை கண்ட பின்னர் இரவு நேரத்தில் தான் சீஃப் ஜஸ்டிஸை தொடர்பு கொண்டு பேசி அதை ட்விட்டரில் பதிவிடுகிறார். இது என்ன காட்டுகிறது? இது என்ன காட்டுகிறது என்றால், இது வந்து இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிறார்களா, இல்லை இது வந்து நாங்கள் ஒரு பர்டிகுலர் ஐடியாலஜிக்காக நாங்கள் யார் இருந்தாலும் சரி நாங்கள் தாக்குதல் செய்வோம் அப்படின்ற மாதிரி அவர்கள் வந்து இந்த சமூகத்திற்கு தெரிவிக்கிறார்களா? இதை பற்றி ஏன் மற்றவர்கள் பேச மா மாட்டுறாங்க? இன்னைக்கு வந்து என்னுடைய தோழர்கள்லாம் வந்து சொன்னாங்க, ஒரு நிகழ்ச்சி எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த சம்பந்தமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தாக்குதல் கண்டித்து அவர் வருகிறார். வரும் நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. யார் இதற்கு காரணம் என்பது நாம் அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும். ஆனால் நீங்கள் ஏன் உச்சநீதிமன்ற நீதிபதியை தாக்கியதை பற்றி ஏன் போராட்டம் செய்யவில்லை இதுவரைக்கும்? எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் அதை ஒரு பெரிதுபடுத்தி போராட்டங்கள் நடத்தி கொண்டு இருக்க நேலை நேரத்தில் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை உச்ச நீதிமன்றத்தில் இது போன்ற ஒரு விவகாரம் நடந்திருக்கிறது. அது சம்பந்தமாக இதுவரைக்கும் எந்த, எனக்கு சில சங்கங்கள் தான் நீதிமன்றத்துக்கு முன்னால் போராட்டம் நடத்தினார்கள். எனக்கு தெரிந்து மாவட்டம் வாரியாக எந்த சங்கங்களும் போராட்டம் நடத்தவில்லை.
நான் சொ கூறியது போல இது வந்து ஒரு தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது. நாமெல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூஷன். நீதிமன்றம் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷன். நாம் வழக்கறிஞர் பதிவு செய்யும் பொழுது நான் வந்து பிசினஸ்க்காக அப்படின்னு சொல்லி வர முடியாது. இது ஒரு சர்வீஸ் மைண்டட் ப்ரொஃபஷன். இது நீங்கள் வந்து வழக்கறிஞராக பணியாற்றுவது ஒரு பிஸ்னஸ் என்று சொல்ல முடியாது. உங்களுடைய கட்சிக்காரக்காக நீங்கள் வந்து வாதாடும் போது உங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது. உங்கள் சமுதாயத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கட்சிக்காருக்கு மட்டும் இல்லாமல், அதனால்தான் உங்களுக்கு இந்த ஒரு important powers, public interest litigation ஒரு ஒரு பெட்டிஷன்ஸும் என்டர்டெயின் பண்ணுறாங்க. அந்த பெட்டிஷன்ஸை ஆர்கியூ பண்ணுற அந்த பவர்ஸ் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ நீங்கள்லாம் வந்து இந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனை தாக்குதல் செய்யும் பொழுது நீங்கள் அதை பாதுகாக்க வேண்டாமா? நாம் நம்மளுடைய நேரத்தை இது போன்ற விஷயங்களில் வந்து நீங்கள் பயனிட செலவு செய்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த இன்ஸ்டிடியூஷனை நாம் பாதுகாக்கலாம். வேறு யாரும் உள்ள வந்து இந்த நீதித்துறையை வந்து அட்டாக் பண்ண விடாமல் தடுக்கலாம். ஆகவே வழக்கறிஞர் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் வந்து இவ்வளோ கவனக்குறைவாக நீங்கள் வந்து உங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இந்த நீதியரசர் கவாய் அவர்களை தாக்குதலை எதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் சில பேர் மட்டும்தான் இந்த இஷ்யூவை கையில் எடுத்து நீதிமன்ற முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம்லாம் செய்திருக்கிறார்கள். மற்றவர்கள் ஏன் செய்ய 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 மாட்டீங்க? ஆகவே இது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயமாகும். இந்த நேரத்தில் நான் கேட்டிருக்கிறதுலாம் என்னென்னா, நீதித்துறை வந்து முக்கியமானது. அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கன். இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா three different organs: legislature, executive and judiciary. இன்னைக்கு நாங்கள் பெறப்பட்ட தீர்ப்பு என்னன்னா, எக்ஸிக்யூட்டிவ் என்னால் செய்ய முடியாது என்று உட்காரும் பொழுது, அதாவது மாண்புமிகு கவர்னர் அவர்கள் என்னால் என்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் செய்ய முடியாது, யாரும் என்னை கேட்க முடியாது என்ற கர்வத்தோடு உட்காரும் பொழுது, அப்பொழுது நீதிமன்ற கதவை தட்டினால் நீதிமன்றம் எழுந்து, நீ செய்யவில்லை என்றால் அந்த வேலையை நான் செய்வேன் என்று அதற்கு deemed to have granted assent என்று கொடுத்து இன்று இந்த சட்டங்களாக வந்திருக்கிறது, மக்களுக்கும் பயன்படுகிறது. அந்த போன்ற அந்த நீதித்துறைக்கு நாம் பாதுகாவலராக இருக்க வேண்டும். நாம் அதை பாதுகாக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை நீதிமன்றம் பாதுகாக்கும், ஆனால் நீதித்துறையை நீங்கள் பாதுகாக்க வேண்டாமா? நீதித்துறை அவமானப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் பொழுது, அதை மிரட்டப்படும் பொழுது நாம் எல்லோரும் ஒன்றாக கூடி, இதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு பணி, எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நாம் அந்த துறைக்கு பாதுகாப்பாக விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்த நண்பர்களுக்கு, முக்கியமாக எழுச்சி தமிழர் அவர்களுக்கு என்னை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.